Hi Ammu Arasan families, happy Deepavali. இது நம்ம சேனல்ல தேர்ட் வீடியோ. அதாவது தீபாவளியை முன்னிட்டு ஃபர்ஸ்ட் பலகாரம் சுடுறது ஒரு வீடியோ, அதுக்கடுத்து என்ன மதியம் விருந்து வைக்கிறது ஒரு வீடியோ, மூணாவது வந்து சுக்கா mutton chukka special Deepavali special video.
சுக்கா சுக்கா
அதுக்கடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய Deepavali அவுட்புட்டாங்க
Makeup video, outfit outfit.
Output output.
Output video. Okay, எங்களுடைய காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸு பிளாக், அதாவது நம்ம என்னென்னங்க ஷாப்பிங் வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லி இந்த நைட்டி எடுக்க போயில எங்களுடைய தீபாவளி காஸ்டியூம் வேற லெவல்ல இருக்கும்னு, அந்த வேற லெவல் இதுதான். இனி ஒரு ஆளை மட்டும் மிஸ் அதை காட்டுறேன். நேற்று போய் அவசர அவசரமா எங்க ஊரு ஜவுளி கடையில போய் அவசர அவசரமா இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம். ஏன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து குழந்தைங்க ரெண்டு பேருக்கு மேட்ச் இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ எனக்கும் இவருக்கும் இந்த மாதிரி எடுக்கலாம். இது வந்து என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கனகாமர பூ சொல்லுவோம்ல, மல்லிப்பூல இருக்கும் கனகாமர பூ, அந்த அது கலர் பேரே எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரியும், அந்த கலை சொல்லி தான் தெரியும். இது வந்து கனகாமர பூ கலரு. ஸோ அந்த பிளவுஸ் போய் தேடி இந்த பிளவுஸு இந்த சாரீ எடுத்துட்டு போயிட்டு தேடணும். ஒன்று இந்த ஷர்ட் கிடைச்சாலும் சரி, இந்த ஷர்ட் கிடைச்சாலும் சரி, கிடைக்கவே இல்லை. சரியான கூட்டம் பார்த்துக்கோங்க. அதோட சரி சொல்லிட்டு இது வந்து இந்த இருக்கு பாருங்க கலரு, இந்த கலரை வந்து மேட்ச் பண்ற மாதிரி இந்த ஷர்ட்டை எடுத்துட்டு வந்தோம். இவர் கடைக்காரங்க கூட சொல்றாங்க, மனசுதான் ஒத்து போக மாட்டேங்குது, ஒரு துணியிலாவது ஒத்து போதான்னு பார்க்கலாம், பார்த்தா துணியும் ஒத்து போகுதுல அப்படின்னு என்னைய வந்து இன்சல்ட் பண்ணி விடுறாரு. அப்படி அவர் வந்து வாங்கவே விருப்பம் இல்லை, மூஞ்சி மட்டும் காட்டிக்கிட்டே எடுத்தாரு. வந்து பார்த்தா இது அரக்கை சட்டை, ஆனா முழு கையா இருக்கும்னு நினைச்சு வாங்கிட்டு வந்தோம் அரக்கை சட்டை.
ஐயோ
அதுவும் இல்லாம டொம்மு டொம்மு டொம்முன்னு ஏஜ்டு பீப்புள், அதாவது எங்க மாமா எங்க அப்பா அவங்க ஏஜ்ல போடுற மாதிரி ஒரு ஷர்ட்டை வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு.
இப்போ என்ன வேற என்ன இளவட்டமா? 35 35 வயசு ஆகி போச்சுல.
இப்போ கடைசியா பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இவர் வேட்டி வந்து கோடி வேட்டி, வேட்டி வந்து புதுசு, ஷர்ட் வந்து பழைய ஷர்ட்டு தான். எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புது ட்ரெஸ் தான்.
என்ன
உனக்கு பின்னாடி பிறந்தவன் அவன் ஒரு மின்னல் வேகத்துல கலையை வந்து கையிலே கட்டிட்டு வந்து நிக்கிறான்.
அவன் 3 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கானா அதை கேளு.
ஏய் இல்லை எனக்கு புரியல.
உனக்கு பின்னாடி பிறந்தவன் 3 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கானே, நீ மட்டும் என்னைய மட்டும் வச்சிருக்கேன் கேளு. அதை கேளு, நியாயமான வார்த்தை.
ஏய் இங்கே நீ இப்படிலாம் சொல்லி.
அதை விட்டு போட்டு ஏ இரா இரா நீ இரா நீ குறுக்க பேசாரா. அதை விட்டு போட்டு வேட்டி கட்டுறது சட்டை போடுறதெல்லாம் பேசலாமா? இப்போ சொல்லு.
எல்லாரும் எல்லாம் என் மருமைங்க என் தம்பிங்க எல்லாருமே அக்கா சாரி சூப்பர்க்கா, அத்தை சாரி சூப்பர்க்கா அத்தை அப்படின்னு சொல்றாங்கனால ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து வந்துச்சா நல்லா இருக்கு.
நான் எல்லாருக்கும் சொல்ல தனியாக சொல்றேன்டி.
குலோப் ஜாமுன் நல்லா ஊறி இருந்துச்சு, எடுத்து ஆர்வத்துல
வண்டி பஞ்சாயத்து அதான் கேட்டேன்.
விட்டு வந்துட்டான், விட்டு வந்துட்டான்.
சாப்பிட்டேன். இதுல ஜீரா வளைஞ்சிருச்சு, கவனிக்கல. இப்போ போட்டோ அடிக்கல நல்லா காட்டி கொடுத்துருச்சு இந்த இடத்துல. அதோட தண்ணியை வச்சு தொடச்சிருக்கேன்.
சரி ஓகே,
எல்லாரும் கண்ணு வச்சாங்களா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், அதான் ஒரு திருஷ்டி ஆயிடுச்சு.
சரி காயட்டும்.
உங்களுக்கு சின்ன வயசுல ஞாபகம் இருக்கா, நம்ம தெஸ்படையில மஞ்சளை தடவி கலை தான் மண்டையாடுறா, அப்ப கலை தான் செஞ்சிருக்காங்க, ஞாபகம் இருக்காடா?
ஆமா ஆமா ஆமா.
அதுனா ஒரு ஆசை. எங்க அம்மா கோடி துணி அந்த பாக்ஸ் அது என்ன நான் வந்து
சட்டை பேண்ட்
எல்லாத்துலயும் மஞ்சள் தான் இருக்கும்.
திருவிழா, தீபாவளி திருவிழா, பொங்கல் எப்பவாவது ஒரு டைம் தான் நம்ம வந்து ட்ரெஸ் எடுப்போம். அதுவும் அந்த டைம்ல வந்து அந்த மஞ்சளை அப்படியே அந்த காலர்ல, அதுவும் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போட்டு வர சொல்லுவாங்க பாத்துக்கோங்க. அந்த புது துணியை அந்த மஞ்சளோட அந்த தெரியணும், அப்பதான் அது புது துணி. அது அது வந்து ஒரு காலம் பாத்துக்கிறீங்க. ஆனா இப்பெல்லாம் கோழி துணியில வந்து அந்த மஞ்சள் வைக்கிறது இல்ல. முன்னாடி நான் வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். சஞ்சனாவுக்கு அப்புக்கு நான் வச்சு விடுவேன் லைட்டா. அப்புறம் காலப்போக்கில் அப்புறம் நானே விட்டுட்டேன்.
நான் சொல்லவா, என்னைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரும்போது அந்த மஞ்சள் பையில வச்சு எடுத்து வந்தாங்களோ அது வரைக்கும் அந்த மஞ்சளோட இது இருந்துச்சு.
அதெல்லாம் லைக் பண்ண மாட்டாங்க.
என்னைக்கு கட்டப்பையா மாறிச்சோ அதோட முடிஞ்சு போச்சு.
ரைட்,
கட்டப்பையில கவர்.
கவர், ஆமாம், அதுலேயும் முக்கியமாக போனால் வந்து அந்த பிளாஸ்டிக் கவர்.
உண்மை.
தீபாவளி, ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க.
Happy Deepavali.
Happy Deepavali. Wow, இப்படிதான் இருக்குமா? சூப்பருங்க. ஏய் ஏய் ஏய்
வாத்து வாத்து இங்கிலீஷ்ல என்ன? டக்குன்னு வை, வந்து ஓடிடுவான்.
ஏய், ரெடியா இருங்க, ரெடியா இருங்க.
Ready ready ready. இந்தா வச்சு விடும் போத.
என்னதுங்க இது? என்னதுங்க இது?
ஸ்கை
வந்து மேல போய் எத்தனை விட்டு?
காட்டு, என்னன்னு காட்டு.
Sky sky. இது எத்தனை இன்ச்சு பைப்புன்னு தெரியல, 3 இன்ச்சுன்னு நினைக்கிறேன்.
3 இன்ச்சு தான் இருக்கிறதுல, 3 இன்ச்சு தான் அதிகம்.
ஓகே, வெடிக்கலாமா? மேல போகிறதுக்கு நம்மளுக்கு நல்லா வழியான பாத்துக்கிட்டு வைக்கணும்.
ஸ்பேஸ் இருக்கு, ஸ்பேஸ் இருக்கு. அப்ப ஓடிடுறா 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 ஓடிடுறா.
அமைப்பாருங்க.
ஓடு.
நான் வந்து கிட்டார் வைக்க போறேன். அண்ணன் என்ன வைக்க போறேன்?
நீங்க சார்?
நான் வந்து இடி
கிட்டாரு இப்படி வச்சுக்க அக்குல்ல. எப்படி வெடிச்சா சேர்ந்து பிடிட்டு போற முடியும்?
வெடிச்சுச்சா அக்குள் இந்த கையை எடுத்துறேன்.
ஏய், இது பேர் என்ன?
இது பேரு எனக்கு தெரியாதுங்க. ஆனா இது பேர் வந்து ஆஞ்சநேயர் கையில வச்சிருக்க.
டக்குனு என்ன சொல்லாம வச்சுட்டா பயமா இருக்குனே.
அவ்வளவுதான். வச்சுடு.
இருடா. பக்கத்துல வர பயமா இருக்கு.
ஓகே ஓகே, இது வந்து சேஃப்டியா வெடிச்சாச்சு. இந்த வெடி வந்து குழந்தைங்க கையில குடுக்கறதா எங்களுக்கு பயந்துகிட்டு நாங்க வந்து வெடிக்கல.
ஏய் புகை வருது போய், புகை வருதியா? ஏய் புகை வருது புகை.
சஞ்சனா, ஏ கையில கொடு, கையில கொடு, குழந்தை கையில கொடு. ஆஞ்சநேயருடைய ஆயுதம்.
ஆயிரம்.
ஆயுதம்.
ஓகே ஓகே ஓகே, இது வந்து Fountain colour.
ஏய் படிச்சு புஷ்வானம்.
என்ன கலர்னு தெரியல. பச்சை கலர். பச்சை கலர். என்ன எல்லா கலர் வருது?
ஏய் கையில சுத்தாம.
என்ன பட்டாசுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து கை சக்கரம்.
கை சக்கரம். ஏய் நீ புடி, ஒவ்வொரு ஆளா புடி.
சங்கு சங்கு சக்கரம் போய் கை சக்கரம்.
என்ன சுத்தவே மாட்டேது?
வெடிச்சுதான் தெரியும். நல்லா இருக்கு, நல்லா நின்று சுத்துதுங்க. சூப்பர், நல்லா நின்று சுத்துது.
அந்த கம்பி
ஏங்க உங்களுக்கு பட்டாசு வெடிக்கிற ஆசையா இருக்காது? எல்லாத்தையும் நீவையும் நீவையும் தெரியல, என்ன காரணம்?
நமக்கு குண்டு வச்சுதான் பழக்கம், இந்த மாதிரி புசு வச்சுலாம் பழக்கம் இல்லை. வையே.
பொறுது போடுவோம் பாரு.
ஆனா குண்டோடைய பவர் வந்து இப்படி இப்படி முகம் சுளிக்கிற மாதிரி காதை பத்துற மாதிரி இருக்கணும். இதோடைய பவர் ரசிக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு வெடிக்கிற வெளியில
அதனால ரசிக்கிற விஷயத்த பெண்கள்ட்டையும் காலை புத்துற மாதிரி இருக்க விஷயத்த ஆண்களும் வச்சுக்கலாம்.
பயந்துட்டேன் கலை.
ஒன்னும் இல்லை.
சூப்பரா இருக்கு. இது வந்து என்ன ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு புஷ்வானம் தான்.
எல்லாமே புஷ்வானம் தான்.
இப்ப குழந்தைங்க வந்து கம்பி மத்தா போட்டாங்க. இப்ப நாங்க ஒரு வெடி விடுறோம் பாருங்க.
ஏய் செம்மையா இருக்கு இந்த கம்மி மத்தாப்பு.
தள்ளி தள்ளி இல்லைங்கப்பா. ஆ அப்படி வைங்க.
ஏய் அங்கிட்டு வைங்க.
சென்டர், நீங்க சென்டர் கொண்டு வாங்க.
எப்படி இருக்கு? வேற லெவல்ல
நல்ல டைமிங். ஆனா நான் நேற்று பிள்ளைங்க வைக்கும்போது பார்த்தேன், சூப்பரா இருக்கு.
சுத்துங்க சுத்துங்க ஏச்சம்மா சுத்துங்க.
பிரைட் தெரியுதா? ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க சொல்லுங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
இப்போ 1000 பேர் சொல்றாங்களே தீபாவளியில ஹாப்பி இல்லாமல் போயிடும். அப்புறம்
ஏய் இங்க இங்க சஞ்சனாப்பா, இங்க பகைய பாருங்களேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏய் ரவுண்ட் ரவுண்டா போகாம ஸ்மோக் போகுதுங்க.
ஆமா
ஏய் கலை அழகா இருக்குல்ல?
ஆமாக்கா, சூப்பரா இருக்குக்கா.
சூப்பரா இருக்கு. அவன் ரொம்ப நேரம் வருதுப்பா.
ஆ
அவரோட மருந்து வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. நீங்க ஸ்மோக் வருது பாருங்க. இது வந்து என்ன பட்டாசுன்னு தெரியல, சோ வச்சு பாப்போம்.
இத பத்த வச்சா பறக்குமா?
வாவ், இது வந்து அப்படியே கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கு. செம்மையா இருக்குங்க.
Super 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 super.
அழகா இருக்கு பாருங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்து மேல வந்து மாறுது பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பெரிய சைஸ்ல ஒரு விசில் வெடி விட்டோம். இப்போ வந்து சின்ன சைஸ் விசில் வெடி விடுவோம். இது எந்த அளவுக்கு வெடிக்குதுன்னு பார்க்கலாம்.
இதுதான் நம்ம லாஸ்ட் டைம் எடுத்ததுன்னு நினைக்கிறாங்க.
ஏ இல்லை இல்லை, அது வந்து பெருசாக தான் இருந்துச்சு.
ஏன் கை கால
ஏய் பிள்ளை வா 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 வா, கத்து எல்லாரும் கத்து.
நம்ம வந்து நிறைய பட்டாசு விட்டோம், அது எல்லாத்தையுமே வந்து எடுக்க முடியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நல்ல பட்டாசு அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் அந்த வான வெடி விட்டது, இதெல்லாமே வந்து நம்ம வந்து எடுத்தோம். ஸோ அது மாதிரி கடைசியாக வந்து இந்த பட்டாசு வச்சு இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். இந்த 30 ஷாட்டை வந்து முடிச்சுட்டு அப்படியே ஃபேமிலியை வந்து அப்படியே அனுப்பிடுவோம். அவங்க வந்து இந்த சின்ன சின்ன வேலைகள், வீட்டில் இருக்க வேலைகளை செஞ்சு முடிக்கட்டும்.
ஆமா, போன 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 வருஷம் தீபாவளி பாத்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடியில வெடிச்சோம்.
ஒண்ணுமில்ல, பாத்திரம் கழுவ வேண்டியது கிடக்கு, பாத்திரம்லாம் கழுவணும்.
இந்த டைமும் மொட்டை மாடி போறதா பிளான். மேல வந்து தண்ணி மழை பெய்யற நாடி தண்ணியா, அதனால மேல போய் வச்சு எடுக்க முடியல.
ஏதோ பண்ண
அதனாலதான் இந்த டைம் வந்து இங்க வந்து சிம்பிளா முடிச்சோம். இதுவும் ஒரு வித்தியாசமான ஹாப்பியா இருக்கு. நல்லா இருக்குல்லங்க.
ஆ வச்சுடு வச்சுடு.
ஓகே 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 ஓகே, வச்சுடு வச்சுடு வச்சுடு.
ஓகே, ஹாப்பி தீபாவளி. இனிதான் நிறைய முடிந்து விட்டது.
இந்தாங்க முடிந்து விட்டதே.
இந்த வச்சுடுமா. ஓடிடு ஓடிடு, எல்லாம் ஓடிடு.
9 மணிக்கு இருக்கும் போல.
எங்களுக்கு வந்து உண்மையிலே காலைல எந்திரிச்சிலேருந்து ஏதோ ஒரு நாள் நார்மல் நாள் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அப்படியே போய் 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 அப்படியே சிறப்பாக ஹாப்பியாக முடிஞ்சிச்சு.
ஆமாம், எனக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிடிக்கல. சமைச்சு பலகாரம்லாம் சுட்டு அடுப்படியிலே நின்று போய் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி கடுப்பாக ஒரு டயர்டு ஆயிடுச்சு எனக்கு. அதனால் இப்போ நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம்னா என்ன செய்வோம், டக்குன்னு எந்திரிப்போம், குளிப்போம், ட்ரெஸ்ஸை மாற்றுவோம், கல்யாணத்துக்கு போவோம், அப்படியே ஜம்முன்னு அப்படி போயிட்டுருவோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், திருவிழா போகிறோம்னா அப்படியே போயிட்டுருவோம்ல. அந்த மாதிரி இல்லை, நம்மளே சமைச்சு சாப்பிட்டு மட்டன் எடுத்து ஒரு கடுப்பாயிருச்சு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. இப்போ பட்டாசு விடும்போது எல்லாரும் ஜாலியாக, ஸோ பசங்க எல்லாம் அப்படி ஜாலியாக பட்டாசு விடும்போது ஜாலியாக இருந்துச்சு. ஓகேங்க, வீடியோ அவ்வளோதான். பட்டாசு விட்டாச்சு, தீபாவளி வந்து முடிஞ்சுச்சு, ஒரு நாள் கூத்து முடிஞ்சு போச்சு.
ஆமாம், அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு தீபாவளி, இது வந்து செகண்ட் தீபாவளி. போன வருஷம் பார்த்தீங்கன்னாலே ஃபஸ்ட்டு தீபாவளி செலிப்ரேட் பண்ணியாச்சு. இது வந்து செகண்ட் தீபாவளி. போன வருஷம் தீபாவளிக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
அடுத்த வருஷம் தீபாவளி வந்து இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்களும் கடவுளை வேண்டிக்கிறோம். ஸோ நீங்களும் வேண்டிக்கோங்க.
நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுக்கும் இந்த வருஷம் தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சிருக்கணும். இனி வரப்போகிற நாள் வந்து நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், நாங்களும் சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே
நல்லதே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஓகேங்க, ஓகே ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான்.
ஓகே,
ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.